அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம ஏற்கனவே மூணு வீடியோ பார்த்துருக்கோம். ஒரு ஜாதகம் எப்படி எழுதணும், அதுக்கு என்னென்ன தேவை, அது எப்படி கண்டுபிடிக்கணும், அதாவது லக்னம் கண்டுபிடிக்கிறது, லக்னம் என்ற நட்சத்திர பாதம் கணக்கிடுதல், சந்திரன் நிற்கும் ராசி, சந்திரனை வச்சு தசாபுத்தி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கிரக பாதசாரம். ஏன்னா எல்லா கிரகத்தையும் ஒரு ராசி கட்டத்தில் அடைக்கணும். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி லக்னம் கண்டுபிடிச்சிட்டோம், சந்திரன் கண்டுபிடிச்சிட்டோம். மீதி கிரகத்தெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் எடுத்தீங்கன்னா அதில் வந்து கிரக பாதசாரங்கள் இருக்கும். கிரக பாத சாரங்கள் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் கிரகங்கள் பயணிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து சபரி வாக்கிய பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம என்ன தேவை, லக்னம் கண்டுபிடிச்சிட்டோம். லக்னம் என்ன கண்டுபிடிச்சோம்? மகரம் கண்டு உத்திராடம் ரெண்டு மகரம் கண்டுபிடிச்சோம். அப்போ லக்னத்தை என்ன பண்ண, இப்படி கோடு போடலாம், லான்னு சொல்லுவாங்க. லா போட்டால் லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? சந்திரன் கண்டுபிடிச்சோம். சந்திரன் மகம் ரெண்டுல இருக்கு, அது சிம்ம ராசியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ இங்க எங்க இருக்கு? சந்திரன் எங்க இருக்கும்? இங்க இருக்கும். அப்போ சந்திரன் இங்க போடலாம். மீதெல்லாம் நம்ம எங்க இருக்குன்னு பார்த்து போடணும். நான் இங்க எழுதியிருக்கேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இப்போ முதல்ல என்ன பண்ணும், சூரியன் என்ன தேதி? கார்த்திகை எட்டு இல்லையா? கார்த்திகை எட்டாம் தேதி பிறந்த குழந்தைக்கு நம்ம பார்க்குறோம். இதுல வந்து தமிழ் தேதி தான் இருக்கும். பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அதாவது சந்திரன் இருக்கிறது மொத்தமா, அதாவது திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தேதி இருக்கும், தமிழ் தேதி இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த கிரக பாதசாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தமிழ் தேதி மட்டும் தான் இருக்கும், ஆங்கில தேதி இருக்காது. நாழிகை இருக்கும், எந்த நட்சத்திரத்தில் பயணிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்திய கிரக பாதசாரங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பான். இப்போ இதில் பண்ணால் முதல்ல சூரியன், நம்ம சூரியன் எடுத்துக்கலாம். என்ன தேதி? கார்த்திகை எட்டாம் தேதி. இதில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏழாம் தேதி ஐம்பத்தெட்டு நாழிகை நாற்பத்தி ரெண்டு வினாடிகள் இருந்து பதினொன்றாம் தேதி பதினாறு நாழிகை நாலு வினாடிகள் வரைக்கும் அனுஷம் ரெண்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி அதாவது போட்டிருக்கோம். ஏழாம் தேதி ஐம்பத்தெட்டு நாழிகை நாற்பத்தி ரெண்டு. இந்த பேஜில் வந்து என்ன எடுக்கணும்னா ஒரு கிரகம் ஆரம்பிக்கிற இடம் அது, அந்த தேதி முதல் அந்த சந்திரன் நிற்கிறத பார்த்து வந்து அந்த தேதி வரைன்னு பார்க்கணும். இதுல வந்து அந்த தேதி முதல், அப்போ ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை அனுஷம் ரெண்டுல சூரியன் பயணிக்கிறாரு. அப்ப சூரியன் அனுஷம் ரெண்டு. அது அனுஷம் ரெண்டு எங்க வரும்? விருச்சிகத்துல வரும். ஏன்னா கார்த்திகை மாசத்துல இது இல்லையா? அப்போ இப்போ என்ன பாருங்க, சூரியன் கண்டுபிடிச்சாச்சு. ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இப்போ ராசியில கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் நிக்கிற இடத்த வச்சு சந்திரன் எந்த ராசி நட்சத்திரத்துல நிக்குதுன்னு கண்டுபிடிப்போம். சூரியன் நிக்கிற இடத்த வச்சு அது தமிழ்ல எந்த மாசம் கண்டுபிடிக்கணும். ஜாதகத்தை பார்த்தோன்னா நீங்க இந்த மாசம் பிறந்தீங்களா அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா, அது சூரியன் வச்சுதான். அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை. அப்போ சூரியன் நிக்கிற இடம் தான் தமிழ் மாதம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். செவ்வாய், செவ்வாயை போட்டிருப்போம். செவ்வாய் படி செவ்வாயில பார்க்கணும். செவ்வாயில கார்த்திகைக்கு போகணும். கார்த்திகையில போனீங்கன்னா பதினெட்டாம் தேதி தான் மகரத்துக்கு போறார். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஐப்பசி இருபத்தாறாம் தேதி நாற்பத்தஞ்சு நாழிகையிலிருந்து பூசம் ரெண்டுல இருக்காரு. அப்போ அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி தான் வந்து பின்னாடி வர்றாரு. அது வரைக்கும் பூசம் ரெண்டுல தான் இருக்காரு. அப்போ செவ்வாய் பூசம் ரெண்டு எங்க இருக்கும்? கடகத்துல வரும். அப்போ செவ்வாய் வந்து இங்க போடுங்க.
செவ்வாய் கடகத்துல இருக்கும். சரி, அடுத்து புதன். புதன் அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை, கார்த்திகை ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அனுஷம் ரெண்டுல போயிட்டு இருக்காரு. அப்போ புதன் அனுஷம் ரெண்டு, அப்போ எங்க இருக்கு? அதுவும் அனுஷம் ரெண்டு எங்க இருக்கும்? இங்கேயே இருக்கும். புதன், சூரியன், புதன். இப்போ இதே மாதிரி ஒண்ணு நீங்க பாத்தீங்கன்னா குரு மிருகசீரிஷ ரிஷபத்துல இருப்பார். மிருகசீரிஷம் ஒண்ணு ரெண்டு தான் ரிஷபத்துல வரும். மூணு நாலுன்னு போயிட்டீங்கன்னா அது வந்து மிதுனத்துக்கு போயிடும். அதை கரெக்டாக பார்க்கணும் பாதத்தை. அதனால பாத சைடில் போட்டிருக்கேன். அடுத்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பூராடம் ரெண்டு. பூராடம் எங்க வரும்னா இங்க ஒரு தனுசுல வரும் பூராடம். சனி எதுனா சதயம் ரெண்டு எதுல வரும்? கும்பத்துல வரும். அடுத்து ராகு உத்திரட்டாதி ரெண்டு எங்க வரும்? மீனத்துல வரும். கேது உத்தரம் நாலு, அப்போ இதில் வரும் கன்னியில வரும். இப்போ ஒரு ராசியை பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி கண்டுபிடிச்சோம் எல்லாத்தையும் மார்க் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு ராசியை எப்படி கண்டுபிடிச்சி எப்படி எழுதுறது மெத்தட். ஏன்னா நம்ம நாலு, இது நாலாவது வீடியோ. இந்த நாலு வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் கணிக்கிறத சரியாக நீங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.